ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணா நம. இறையடியார்களுக்கு, ஆன்மீக தொண்டர்களுக்கு, சிவனடியார்களுக்கு, இறை சேவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், ஸ்ரீபெரும்புதூர் அருகில் உள்ள போந்தூர், அதற்கு மிக அருகில் உள்ள அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்ரீ வைத்தியநாத ஸ்தலமான வைத்தீஸ்வரனாக பிள்ளைப்பாக்கம் என்கின்ற அற்புதமான குழந்தை வரம், குழந்தை வரத்தை கொடுக்கின்ற, ஞான வளத்தை கொடுக்கின்ற, ஆரோக்கியத்தை கொடுக்கின்ற பிள்ளைப்பாக்கம் ஸ்ரீ வைத்தியநாதேஸ்வரர் ஆலயத்திலே அருமையாக வருகின்ற ஆவணி மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கிலம் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி 2025 சனிக்கிழமை காலை சுமார் 9 மணி முதல் இந்த வைத்தியநாதேஸ்வரர் ஆலயத்திலே கோவில் திருப்பணி மற்றும் அபிஷேக ஆராதனைகள். மறுநாள் போந்தூரில் உள்ள நமது வாத்தியாருடைய ஜீவாலயம், சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய ஜீவாலயம், வாத்தியார் ஆனந்தமாக போற்றி புகழ்ந்து அருளிய ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்துடன் சேர்ந்து நமக்கெல்லாம் சேவை செய்து வரும் ஒரு அற்புதமான இறை திருமண மண்டபம் ஸ்ரீ பெருந்தேவி பிராட்டியார் சமேத ஸ்ரீ வரதராஜ சுவாமி மங்கள மண்டபத்திலே முற்றோதுதல் நடைபெற்று இறையடியாரெல்லாம் ஒன்றாக இந்த பூமியிலே சாந்தமய வாழ்க்கையை நோக்கி தற்பொழுது சனீஸ்வர பகவானானவர் வக்ரகதியில் இருப்பதனால் எப்படிப்பட்ட நல்லவரையும் கொஞ்சம் குழப்பி விடுவார். சனீஸ்வரன் கடைசியில் நன்மையை செய்து நளமகாராஜனுக்கு ஆசைகளை வழங்கியது போல இந்த சனிக்கிழமை கூடிய அமாவாசை எப்பேற்பட்ட பித்ருசாபங்களை எல்லாம் போக்குகின்ற சனீஸ்வர பகவான். இதில் மிக மிக விசேஷம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதில் வந்து கலந்து கொள்வதால மக நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை. மக நட்சத்திரம் என்பது நமக்கெல்லாம் தெரியும். எருமைகளுக்கு அகத்திக்கீரை கொடுத்துவிட்டு ஆலய கோமுக தீர்த்தத்தை சிறிதே அருந்தி மீதமுள்ள தீர்த்தங்களை அவரவர்கள் இல்லத்திலே பிடித்து வைத்து, கண்ணாடி பாட்டில்களிலே பிடித்து வைத்து, தேவைப்படும் பொழுது வயதானவர்கள் தனது உயிரானது பிராணனானது விடும் பொழுது ஒரு துளி அவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் நேரடியாக இறைவனிடம் சேருவார். எந்த விதமான சோதனையோ நரகமோ வேதனை இல்லாமல் செல்வார் என்பது சித்தர்களுடைய வாக்கு. குறிப்பாக நமது வாத்தியார் இந்த மக நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை கூடிய அமாவாசை திருநாளிலே நாம் இன்னொன்றை கவனிக்க வேண்டியது இருக்கின்றது. எல்லோரும் வர முடியவில்லை. உடனே சொல்வீர்கள், எங்களுக்கு இவ்வளோ தூரமாக இருக்கிறது, அருகில் ஏதாவது இருக்கின்றதா? கண்டிப்பாக இருக்கின்றது. பொங்கு சனீஸ்வரராக எல்லா ஆலயங்களிலும் அன்று நிரந்தரமாக எப்படிப்பட்ட பித்ரு சாபங்களை எல்லாம், பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள் வேற. அதாவது பித்ரு சாபங்கள் எப்படி வரும்? முதலிலே நமக்கு நம்மை பெற்று வளர்த்து எடுத்த தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை சரியாக செய்யாமல் இருந்தாலும் அவர்களை வதைத்து துன்புறுத்தி கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விடவிட்டு அவர்கள் உயிர் பிரியும் பொழுது அருகில் இல்லாமலும் அவர்களுக்கு சேவை செய்யாமலும் அவருடைய பொருள் பணத்தை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு மொட்டை கைரேகை கையெழுத்து வாங்கி கொண்டு சொத்தை அபகரித்து நாணயமற்ற வாழ்க்கையிலே பெருமையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் இது முக்கியமான ஒரே ஒரு பரிகார நாளாகவும் இருக்கும். மேலும் லட்சுமி கடாட்சத்தை நோக்கி இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்திலே 10 ரூபாய் இருந்தால் போதும் என்று சொன்ன காலம் போக 10,000, 10 லட்சம், 10 கோடி, 10,000 கோடி என்கின்ற நிலையில் போதவில்லை போதவில்லை என்று ஓடிக்கொண்டிருக்கும் நேரத்திலே சாதாரண மனிதர்களால் இது எப்படி சாத்தியப்படும்? கண்டிப்பாக சாத்தியப்படும். நீங்கள் மனம் வைத்து இப்பொழுதே தயாரானால் உங்களுக்கு திருச்சி லால்குடி அருகிலே உள்ள திருமங்கலம் சாமவேதீஸ்வரரை பிடியுங்கள். சாமவேதீஸ்வரருடைய ஆலயத்திலே தனி சன்னதியாக அந்த இறைவனை நோக்கியவாறு சனீஸ்வர பகவான் அருளும் அற்புதமான இந்த ஆலயத்தை நீங்கள் சுத்தம் செய்து, முதல் நாளே சுத்தம் செய்து நீர் விட்டு அலம்பி நீர்க்கோலம் மாவுக்கோலம் எல்லாம் போட்டு சுவாமி அம்பாளுக்கு சனீஸ்வரருடைய சேர்த்து நல்ல அபிஷேகங்கள் செய்யுங்கள். சனீஸ்வரருக்கு கூடிய புதிய வஸ்திரம், கருநீல வஸ்திரம் சாத்துங்கள், நீல புஷ்பங்களை சாத்துங்கள், சுவாமி அம்பாளை அப்படியே அலங்காரம் செய்யுங்கள். பெரும் பலாச்சொலையை, பலாப்பழத்தை பல பேர் ஒன்று சேர்ந்து இதை செய்ய வேண்டும். பல பேர் சேர்ந்து பலாப்பழத்தை வாங்கி ஆலயத்தில் வைத்து அந்த பலாப்பழத்தை சுத்தமாக அலம்பி கழுவி அங்கேயே உரித்து பலாச்சொலைகளை எடுத்து மலைத்தேனில் கலந்து ஆலய முன் அனுமதி பெற்று அங்கே அர்ச்சகர்கள் குருக்கள்கள் இருக்கின்றார்கள். அந்த ஆலயத்திற்கு இன்றே தெரிவித்து விடுங்கள்.
ஆனால் இதுவரை இந்த 2 வருடங்களாக இது அமையவே இல்லை. ஏனென்றால் அதற்கு பல காரணம் கொடுத்து தான் இருக்கின்றான். நமக்குத்தான் மனம் போதவில்லை போதவில்லை என்று அடித்து கொள்கின்றது. இப்படி இந்த 2-3 வருடங்களாக நிறைய இறை காரியங்கள், தான தர்மங்கள் எல்லாம் செய்து நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க. பணம் இல்லை, காசு இல்லை, எதுவும் செய்ய முடியல. உங்களுக்கு நியாயமான இறை காரியங்களுக்கு செய்யப்பட்டு அதனால் உங்களுக்கு செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கலாம். நமக்கே பற்றாக்குறை என்று நிலை இருக்கலாம். அதனால் கடன் பட்டவர்களும் இருக்கலாம். இந்த கடன்கள் தீருவதற்கும் மேலும் லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக கொட்டுவதற்கும் ஏற்ற நல்ல நாள் இந்த சனிக்கிழமை, அதாவது அமாவாசை சனிக்கிழமை மக நட்சத்திரம் கூடிய அற்புதமான நல்ல நாள். இதை பயன்படுத்தி கொண்டு எல்லோருக்கும் சொல்லுங்கள், திருமங்கலம் ஸ்ரீ சாமவேதீஸ்வரர் ஆலயத்திலே சாமவேதம் ஓதத் தெரிந்தவர்களை வைத்து சாமவேதம் சொல்வதும், ஹோமங்கள் யாகங்கள் செய்வதும், தமிழ் மறையிலே சிறு ஞானசம்பந்தர் ஓதிய சாம வேதத்திற்கு நிகரான தமிழ் மறை இருக்கின்றது. அதை ஓத சொல்லவும், அந்த ஆலயத்தில் உள்ள ஸ்தல விருட்சமான பலாமரத்தை சுத்தம் செய்து மிக எச்சரிக்கையாக நீர் விட்டு அலம்பி கையினால் அரைக்கப்பட்ட மஞ்சள் குங்குமம் இவைகளை தடவி புது வஸ்திரம் சாத்தி ஆலயத்தை கொடிமரத்திலிருந்து ஆரம்பித்து முழுமையாக 64 முறை. எல்லாமே ஏன் 64? நன்றாக யோசித்து பாருங்கள். எல்லா தெய்வங்களிலும் பைரவரில் 64, வீரபத்திரர் 64, இப்படி ஒவ்வொரு கலைகளிலும் 64 கலைகள். இப்படி நாம் 16 செல்வங்கள் சொல்கின்றோமே தவிர 64 விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களைப் போல 64 என்பது மிக சக்தி வாய்ந்த ஒரு எண்ணாக இருக்கின்றது. இந்த 64 முறை நீங்கள் வலம் வந்து இந்த பலாச்சொலையை இறைவனுக்கு படைத்து சனீஸ்வரனுக்கு கருவேப்பிலை பொடி கலந்த சாதம் மற்றும் எள் சாதம், புளியோதரை மற்றும் சித்திரான்னங்களை படைத்து நிறைய வருகின்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்தால் ஒன்றுக்கு பல கோடியாக பெருகி நிற்கும். ஒரு கிரகமானது இப்படி மகா திசைகளை கொடுக்கின்ற கிரகமானது, குறிப்பாக சனீஸ்வர பகவான் இப்பொழுது வக்ரகதியில் இருப்பதால் இப்படி செய்து 8 மடங்காக 8, 17, 26, 35 என்கின்ற அளவிலே புது அகல் விளக்கிலே நல்லெண்ணெய் ஊற்றி சனீஸ்வரருடைய பாதத்திற்கு அருகில் வைக்காதீர்கள், தொலைவிலே வைக்க வேண்டும். சனீஸ்வரருக்கு நன்றாக பார்க்கக்கூடிய ஞானம் உண்டு, அவர் எங்கிருந்தாலும் பார்ப்பார். நல்லெண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றுங்கள். சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி ஓதுங்கள். சிவபுராணம் சொல்லுங்கள். ருத்ரம் சமகம் மற்றும் வேத பாராயணங்கள் உட்கார்ந்து அமர்ந்து சொல்லுவதற்கு எல்லோரையும் அழைத்து செல்லுங்கள். வயதான தம்பதிகளுக்கு ஆயுஷ்ய ஹோமம் செய்ய முடியாமல் சிரமப்படுகின்ற குழந்தைகளுக்கு ஆண்டின் நிறைவு என்று சொல்வார்கள். ஆண்டின் நிறைவு செய்ய முடியாதவர்கள் இங்கே வந்து வழிபடுவதும், கோமுகத்தை நன்றாக சுத்தம் செய்து அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு வணங்கினால் வாழ்விலே வற்றாத செல்வ வளம், பேர் புகழ் எல்லாம் ஓங்கி வரும். கிடைக்காத நல்ல பதவிகள் தடுமாறிக்கொண்டு இருப்பீர்கள். அந்த பதவிகள் உங்களை தேடி வரும். ஏதோ ஒரு தேர்வில் பெரும் வெற்றி கிடைக்கின்ற பெரிய பெரிய யாக யக்கியங்கள் ஹோமங்கள் செய்தால் என்ன பலன்? உதாரணமாக ஒரு காலத்திலே அஸ்வமேத யாகம், ராஜசூயா யாகம் என்றெல்லாம் செய்தார்கள். இப்பொழுது அப்படி செய்வதற்கான தகுதி படைத்தவர்கள் எங்கோ ஒரு மூலையில் ஒருவர் இருவர் இருக்கின்றார்கள். ஆனால் இறைவன் சாம வேதீஸ்வரராக மகாலட்சுமியே பூஜை செய்த பானலிங்கம் இங்கே இருக்கின்றது. இந்த லிங்கத்திற்கு எண்ணெய் காப்பு சாத்தி இழுப்ப எண்ணெயினால் 6 திருவிளக்கு ஏற்றி இந்த லிங்கத்திற்கு பானலிங்கம் என்று சொல்வார்கள். தாமரை பூக்களாலான மாலையை சாத்துங்கள். அதை இறைவனுக்கும் அதே அம்பாளுக்கும் சாத்துவதால் அதே தாமரை பூவை வீட்டிலும் உங்களது செல்வம் வைக்கின்ற, நீங்கள் சொல்வீர்களே கேஷ் பாக்ஸ், கல்லாப்பட்டி இவைகள் வைப்பதும், அந்த அபிஷேக நீரை வீடு, உங்களுடைய தொழிற்சாலை இவைகளை தெளிப்பதும் எதிர்காலத்திலே நீங்கள் வற்றாத செல்வத்தை பெறுவீர்கள். 2, மோட்டார் வாகனங்கள், இரும்பு தொழிற்சாலைகள், உதிரி பாகங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கின்ற நிறுவனங்கள் மற்றும் இரும்பு சம்பந்தமான வாகன சம்பந்தமான வியாபாரங்கள் செய்கின்றவர்கள் அவர்களெல்லாம் வழிபட வேண்டிய ஒரே ஒரு நாள் இந்த போல மக நட்சத்திரம் சனிக்கிழமை அமாவாசை வருவது என்பதே கூடி வராது. இப்படி பித்ரு சாபங்களை பித்ருதோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்கின்ற நாளாகவும், நல்ல ஆயுள், திடகாத்திரமான திரேகம், நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கம், நல்ல பக்திகள் கிடைக்கும். இந்த ஊரிலே எதிர்காலத்திலே ஏதாவது இயற்கை சீற்றங்கள் வர இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள் நிபுணர்கள். இருக்கட்டும், அது வரத்தான் செய்யும், மழை பெய்யத்தான் செய்யும். இறைவன் ஒரு கொடை கொடுப்பான். இந்த ஆலயத்திலே நீங்கள் முடியாதவர்களுக்கு நல்ல புது காலனி, ஒரு கொடை இவைகளை வணங்கினால் வழங்கினால், வணங்கி அவர்களை, அதுவும் வயதானவருக்கு கொடுத்தால் அதை என்ன செய்வார்? சனீஸ்வர பகவான் தனது லோகத்திலே எழுதி வைப்பாராம், இப்படி கொடுத்தான் என்று. முடியாதவர்களுக்கு எண்ணெய், சீயக்காய் இவைகளை கொடுப்பதும் மற்றும் ஏழைகளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான மளிகை கடை சாமான்கள் முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுப்பதும் தர்மம் பண்ணால் கர்மம் விலகும். கோபூஜையுடன் இவைகளை ஒன்றாக சேர்ந்து கூட்டாக நீங்கள் செய்யும் பொழுது கோடான கோடி லாபங்கள் பெற்று ஐஸ்வர்யங்கள் பெற்று இப்பொழுது இருக்கின்ற கவலை, எல்லோருக்கும் ஒரு கவலை கலந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கிறது. செய்யலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்காதா, ஆரம்பிப்போமா வேண்டாமா என்று ஒருவர் சொல்வதை இன்னொருத்தர் குழப்புவார். காரணம், இந்த சனீஸ்வர கிரகமானது கடந்த ஒரு மாத காலமாக வக்ரத்தில் இருக்க தொடர்ந்து இன்னும் 3 மாதம் இருக்கின்றார். இதற்குள் என்னென்னமோ, ஒரு இடம் அல்ல, இந்த உலகத்திலே பெரும் பெரும் கெட்டிக்காரர்களுக்கெல்லாம் கூட ஏதோ கொஞ்சம் மனத்தடுமாற்றம் என்று சொல்வார்கள். ஒரு திடீர் முடிவு எடுத்து எல்லாவற்றையும் உதறிவிட்டு கெட்ட பெயருடன் செல்வார்கள். எப்படி? இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. அந்த மாதிரி இல்லாமல் நிலைத்த நீண்ட நெடும் ஆயுளை கொடுக்கின்றார். இப்படி பல இடங்களிலே சொல்லிக்கொண்டே நாம் போகலாம். முடியாதவர்கள் அந்தந்த ஊரிலே உள்ள ஆலயங்களிலே, குளங்களிலே, ஆறுகளிலே இந்த மாத தர்ப்பணத்தை மறக்காமல் செய்யுங்கள். எள் உருண்டை, எள்ளு மிட்டாய், எள்ளு தானம் பசுகளுக்கு சாதாரண அகத்திக்கீரை அல்ல, பலவிதமான மூலிகைக்கீரைகளை மண் மணல் இல்லாமல் கொடுப்பதும், தீவனங்கள் கொடுப்பதும், புல்கள் நல்ல தீவன புல்கள் அருகம்புல்களை சுத்தம் செய்து கொடுப்பதும், பசுக்களுக்கு பிடித்த தீனிகளை அவர்களுடைய அனுமதி கேட்டு கோசாலைகள் இவைகள் கொடுப்பதும், கோசுக்தம் பாராயணம் செய்வதும், கோசாலைகளை அலம்பி நீர் விட்டு கழுவி கோலம் போடுவதும் சொல்லிக்கொண்டே போகலாம். தான தர்மங்களிலே உங்களுடைய பித்திருக்களும் அதில் ஒருவராக வருவார். அங்கே உங்களது சர்க்குரு வருவார். நமது வாத்தியாரை நாடியிருப்பது போல எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான சர்க்குரு இருக்கின்றார்கள், அவர்களும் வருவார்கள். பித்ருமண்டலம் பூர்ணமாக திறந்திருக்கும். இப்படி கடலில் நீராடுபவர்கள் அன்று ஜாக்கிரதையாக, குறிப்பாக ராமேஸ்வரம், கோடியக்கரை, தனுஷ்கோடி இவைகளில் நீராடுபவர்கள் ஜாக்கிரதையாக எதுவும் பக்கத்தில் பல துணைகளை வைத்துக்கொண்டு ஆலய தரிசனம், தான தர்மங்கள், பித்திருக்காரியங்களை செய்து நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க முடியாதது என்ற ஒன்று இருந்தால் அவை சாதிக்க முடியும் என்கின்ற நிலை வரும். கிடைக்காது, கிடைக்குமா கிடைக்காதா என்ற இருவேறு கருத்துக்களை கொண்டு மனம் சுழலுகின்றது, உழலுகின்றது என்று நினைக்கின்றவர்களுக்கெல்லாம் நல்ல விடிவு காலம். இப்படி பிள்ளையை பார்க்கவே முடியவில்லை, பிள்ளை பேரே இல்லை, உடம்பிலே பல விதமான ரோகம், அதனால் நமக்கு குழந்தை இல்லை என்று மருத்துவர் சொல்லிவிட்டார் என்று எத்தனையோ பெண்களோ ஆண்களோ ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இது எதனால் வந்ததே, இதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். இந்த பிள்ளைப்பாக்கத்தினுடைய வரைபடம் மேப்பானது தொடர்ந்து பாகம் 2 அனுப்பி வைக்கின்றோம். இப்பொழுதே தயாராகுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9962166000. Thiru Ravikumar, 9962166000. Thiru Ravikumar அவர்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு பிள்ளைப்பாக்கம் வைத்தியநாத சுவாமி ஆலயத்தை பற்றியும் முற்றோதுதல் நடைபெறும் இடத்தை பற்றியும் விளக்குவார். சாமவேதீஸ்வரர் கோவில் திருமங்கலம் லால்குடி அருகில் உள்ள இடத்தை நமது திருச்சி அடியார்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.